ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் எபிசோட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக வந்த ப்ரொமோ இன்றைக்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். கிச்சனில் காவேரி ரொம்ப சந்தோஷமாக விஜய்க்காக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ராகினி வராங்க. இப்போ காவேரி கிட்ட பேசும்போது காவேரி வழக்கம் போல் ராகினியை செம்மையாக வந்து அசிங்கப்படுத்தி அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. இப்போ காவேரி சமைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த விஜய் வந்து அப்படியே மெதுவாக கிட்ட போய் கிண்டல் பண்ணி பேச ஆரம்பிச்சிடுறாரு, நமக்காக சமைக்கிறாங்க அப்படின்னு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வா முதல்ல நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் சண்டை போட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபன் கலாட்டாவாக தான் பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ சாப்பாடெலாம் எடுத்து கொண்டு வந்து இந்த டைனிங் டேபிள் மேலே வைக்கிறாங்க. இப்போ காவேரியை பக்கத்தில் உட்கார சொல்கிறாரு. காவேரி வந்து வேணான்னு சொன்னாலும் விஜய் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி உட்கார வச்சு சாப்பாடெலாம் போட்டு ஊட்டி விட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலா வந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ரொம்ப கோவப்பட்டு வந்து காவேரியை வந்து அந்த சாப்பாடெலாம் தள்ளி விட்டு அடித்து கீழெல்லாம் தள்ளி விட்டுறாங்க. விஜய் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுறாரு. இப்போ காவேரி கீழே விழுந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா வெண்ணிலா போய் விஜய் பிடிச்சிக்கிட்டு, ஏன் விஜய் இங்கே நான் தான் இருக்கணும், நீ இருக்கக்கூடாது போ அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. ராகினி வந்துடுறாங்க. ராகினி இதெல்லாம் பார்த்து இடையில ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்குற தாத்தா பாட்டி ரொம்பவுமே கோவப்பட்டு இப்போ வெண்ணிலா கிட்ட வந்து பாட்டி எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீ வந்து விஜய் விடு, விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு இப்படிலாம் பேசும்போது, ஆனால் வெண்ணிலா வந்து எல்லாத்துக்குமே பதில் சொல்கிறாங்க. இதான் எல்லா ஞாபகமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் விஜய் எதுவுமே பேசவே இல்லை. இப்போ வெண்ணிலா பேசும்போது இடையில ராகினி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. காவேரியால் ஒன்றுமே பேச முடியல. ஒரு கட்டத்தில் காவேரி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தாத்தா ஒன்றுமே பேசாமல் ஒரு பார்வை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாரு. விஜய் ஒன்றுமே பேசாமல் இருக்காரு. ஆனால் பாட்டி தான் வந்து எல்லாம் பேசி விட்றாங்க. ராகினி செம்மையாக பேசி அசிங்கப்படுத்தி விட்றாங்க. உன் நல்ல மனசே உனக்கு எதிரியாக மாறாமல் பார்த்துக்க விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அந்த நர்ஸு வந்து பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய் அப்படியே ரொம்ப யோசனையோடு இருக்காரு. அப்படியே விஜய் யோசிச்சுக்கிட்டே அப்படியே நடந்து போகிறாரு. காவேரி அங்கே ரூமில் பார்த்தோம் அப்படின்னா அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ விஜய் போய் சமாதானம் சொல்கிறாரு. உண்மையிலுமே செம்ம மெச்சூரிட்டியாக தான் வந்து விஜய் வந்து காவேரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நேரம் பேசினதுக்கப்புறம் வெண்ணிலாவும் அப்படியே தோல்லெல்லாம் சாஞ்சி உட்காந்து கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் விஜய் பேசுகிற பேச்சு எல்லாமே வெண்ணிலாவை சமாதானப்படுத்துகிற மாதிரி, அதாவது வெண்ணிலா செஞ்சது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி காவேரி கிட்ட பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்குற காவேரி ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஒரு கட்டத்தில் காவேரி சூப்பரான கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் சரியானதுக்கப்புறம் வெண்ணிலாவோட விஷயம் இதே மாதிரி இருந்தால் அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்வீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் அப்படி நடக்காது அப்படிங்கிற மாதிரி மட்டும் விஜய் சொல்கிறாரு. ஆனால் பிரவீன் சாரோடைய டைரக்ஷனில் இப்படி தான் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ காவேரிக்கு சரியான பதில் கிடைக்கல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் விஜய் சொல்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.